சிம்ம லக்னம். செவ்வாய் எப்படி இருக்கு ஜாதகத்துல? செவ்வாய் வந்து செவ்வாய் வந்து பதினோராம் இடத்துல குருவின் பார்வையில இருக்காரு. பதினோராம் இடத்துல குருவின் பார்வையில திக்பலத்துக்கு பக்கத்துல உள்ள செவ்வாய் அதிக சுபத்துவமா வேற இருக்காரு. பௌர்ணமி யோகத்துல பிறந்திருக்கீங்க, சதுர் கேந்திரத்துல பிறந்திருக்கீங்க. ஓகேவா? ஜாதகம் அருமையா இருக்கு உங்களுக்கு. லக்னத்துல கே சனி கேது சூட்சம வலுவோடு, கேதுவும் சனியும் சேர்ந்து சூட்சம வலுவோடு புதனோடையும் சுக்கிர சுக்கிரனுடைய பார்வையில இருக்கிறதுனால லக்னமும் வலுவா தான் இருக்கு. ஓகேவா? நான்கு நான்கு மூலையிலையும் கிரகங்கள் சதுர் கேந்திரத்துல இருக்கிறது. நான்கு மூலையிலையும் கிரகங்கள் சதுர் கேந்திரத்துல இருக்கிறது ஒரு அருமையான அமைப்பு. ஓகேவா? தற்போது நடக்கிறது ராகு தசை நடக்குது. ராகு தசை ராகு தசை ராகு தசை ராகு தசையில சுக்கிர புத்தி போயிட்டு இருக்கு. எத்த அடுத்த வருஷம் எனக்கு MBBS சீட்டு கிடைக்குமான்னு கேட்கலாம். அடுத்த வருஷம் ராகு தசையில சுக்கிர புத்தி, ராகு தசையில சுக்கிர புத்தி. ஆமா, ராகு தசையில சுக்கிர புத்தி உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ராகு தசையில சுக்கிர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி. அடுத்த வருஷம் உங்களுக்கு MBBS சீட்டு கிடைக்கும். கவலைப்படாதீங்க. வாழ்த்துக்கள். நீங்க நன்றாக இருப்பீர்கள். நீங்க வந்து தாராளமா நீங்க வந்து குருவின் பார்வையில ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்து, ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் இருந்து லக்னத்துக்கு பத்தாம் இடத்துக்கு அருகில் திக்பலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய செவ்வாய், இன்னொன்னு வந்து செவ்வாயை குரு பார்க்கறது ஒரு அருமையான யோகம். ஓகேவா? நன்றாக உள்ள ஜாதகம் பார்க்கறதுக்கு நன்றாக உள்ளது. வாழ்த்துக்கள், நன்றாக இருப்பீர்கள்.